வணக்கம், நான் உங்கள் Lakshmi Paati. பாட்டி இப்போ உக்காரை செய்ய போகிறேன். செட்டிநாடு ஸ்பெஷல். இது வந்து பாரம்பரிய உணவு. பாட்டி எப்படி செய்கிறேன்றதை உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். சுவை அருமையாக இருக்கும். பாட்டி செய்கிற பக்குவத்தில் செய்யுங்க, ரொம்பவே அருமையாக இருக்கும். பாட்டி இப்போ 150 கிராம் பாசிப்பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். அதே 150 கிராம் ப்ரௌன் சுகர் எடுத்து வச்சுருக்கிறேன். 50 கிராம் தேங்காய் திருவி வச்சுருக்கிறேன். 100 கிராம் எண்ணெயும் நெய்யும் எடுத்து வச்சுருக்கிறேன். ரெண்டும் கலந்து வச்சுருக்கிறேன். 50 கிராம் ரவை எடுத்து வச்சுருக்கேன். 50 கிராம். இது கூட போடுறதுக்கு வாசனை பொருள் போடுறதுக்கு முந்திரி பருப்பு எடுத்து வச்சுருக்கிறேன். அது கூடயே ஒரு 5-6 ஏலக்காய் எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ பாசி பருப்பை முதல்ல வறுத்துடலாம். வாங்க பாட்டி எப்படி செய்கிறேன்னு பார்க்கலாம். பார்த்திங்கன்னா பாசி பருப்பை ஒரு வாணலியில் போட்டு வறுத்துக்கிடுவோம். பாசி பருப்பை பச்சை வாடை போகிற வரைக்கும் வறுத்துக்கோங்க. ரொம்ப கருகெல்லாம் விடக்கூடாது. நல்லா கனமான வாணலி எடுத்துக்கோங்க. பாட்டி 150 கிராம் ப்ரௌன் சுகர் எடுத்து வச்சுருக்கிறேன். உங்களுக்கு இனிப்பு ஜாஸ்தியாக வேணும்னா 200 கிராம் போட்டுக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு வறுக்கணும். செவக்கவும் கூடாது. நல்லா இது அப்படியே கலர் அப்படியே தான் இருக்கணும், ஆனால் வறுபட்டுருக்கணும். நல்லா மணம் வந்துருச்சு பாருங்கள். இந்த டைமில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஒரு பருப்பு கூட கருவக்கூடாது. இப்போ பாட்டி இதை கொட்டி அலசிட்டு வந்துடுறேன். பாட்டி பாருங்கள், கழுவிட்டு வந்துட்டேன். நல்லா கழுவியாச்சு. கழுவி இப்போ குக்கரில் மாற்றிக்கிட்டேன். இப்போ நான் எந்த கிண்ணத்தில் அளந்தோமோ அதே கிண்ணத்தில் 3 கிண்ணம் தண்ணி ஊற்றிக்கலாம். 3 கிண்ணம் தண்ணி ஊற்றுங்க, கரெக்டாக இருக்கும். ஒரு 3 விசில் வந்தோடனே பாட்டி வெந்தோடனே உக்கார செய்ய ஆரம்பிக்கலாம். ஒரு 3 விசில் வரட்டும். பாருங்கள், சட்டி காய வச்சுட்டேன். பருப்பு வெந்துருச்சு, இறக்கி வச்சாச்சு. கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கிடலாம். எண்ணெயும் நெய்யும் கலந்து வச்சுருக்கிறேன். நல்லா காயட்டும். ஒரு 10 முந்திரி பருப்பு வச்சு எடுத்து வச்சுருக்கிறேன், அதை போட்டுக்கலாம். முந்திரி பருப்பு வறுத்து எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ரவையை கொட்டிக்கிறோம்.
2 ஸ்பூன் தான் போடணும், அதிகமாக போட்டுறாதீங்க. டேபிள் ஸ்பூனில் 2 ஸ்பூன் போட்டுருங்க. நல்லா நெய்யில் வறுபடட்டும். கனமான வானொலியாக வச்சுக்கோங்க, அது ரொம்ப முக்கியம். ரவை நல்லா நெய்யில் வறுபடணும், பச்சையாக இருக்கக்கூடாது. ரவை நல்லா வறுபட்டுறணும். பார்த்திங்கன்னா எப்படி குமிழ் குமிழாக வருது பாருங்கள். இந்த மாதிரி ரவை இந்த மாதிரி வந்துடாக்கா ரவை நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ தேங்காயை கொட்டிக்கலாம். தேங்காயை நல்லா பச்சை வாடை போகிற அளவுக்கு வதக்கிடணும். பாட்டி வீடியோவை கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா தான் அது தெரியும். நல்லா வறுபடணும். பாதியில் முடிச்சிட்டிங்கன்னா இதெல்லாம் போட்டால் அவ்வளோதான், இதெல்லாம் அடுத்து என்ன போடுவாங்க, அடுத்து என்ன போடுவாங்க, அவ்வளோதான் முடிஞ்சிருச்சு அப்படின்ட்டு கட் பண்ணிடக்கூடாது. நீங்கள் முழுசாக பார்த்தீங்கன்னா தான் அது நான் எப்படி வறுத்து எடுக்கிறேன் அப்படின்றதெல்லாம் தெரியும். அப்போ தான் அந்த உணவு சாப்பிட்றதுக்கு ரொம்ப ருசியாக இருக்கும், ரொம்ப நல்லாவும் இருக்கும். முழுமையாக அது வறுபடணும். அந்த மணம் வந்து நம்ம மூக்குக்கு கிடைக்கணும். அப்போ தான் அது ரெடி ஆயிடுச்சுன்றது தெரியும் நம்மளுக்கு. ரவையும் தேங்காயும் நல்லா வறுபடணும். அப்போ தான் வேகும். அப்போ அந்த பச்சை வாடை நம்ம ரவை நம்ம உக்காரை சாப்பிடும்போது அந்த ரவையோட வாசனை தெரியாது, நெய்யோட வாசனை தான் வரும். வறுக்கிறது தான் இருக்குது. எந்த பொருளும் செஞ்சோம்னா அழகாக பக்குவமாக வறுத்து எடுக்கணும். பாருங்கள், நான் வறுக்கும்போது வறுபட்டுருச்சு. வறுபட்டுருச்சுன்னா அப்படி பொங்கி வருது பாருங்கள். இந்த மாதிரி பொங்கி வந்தாக்கா வறுபட்டுருச்சு. அது அப்படியே பாருங்கள் எவ்வளோ அழகாக பொங்கி பூ மாதிரி வருது பார்த்தீங்களா? அது வறுபட்டுருச்சு. நீங்கள் செய்யும்போது தெரியும் உங்களுக்கு. ஓகேயா? இப்போ அழகாக கரெக்டாக வறுபட்டுருச்சு. இப்போ இதில் ஒரு ஸ்பூனு பாட்டி என்ன பண்ணுறேன், கடலை மாவு ஒரே ஒரு ஸ்பூன் தான் போடணும், அதிகமாக போடக்கூடாது. ரொம்பவே சுவையாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கடலை மாவு ஆப்ஷன் தான். ஆனால் பாட்டி 2-3 தடவை உக்காரையில் போட்டிருக்கிறேன், ரொம்பவே அருமையாக இருந்துச்சு. அதனால் நான் இதை உங்களுக்கும் இதை நான் சொல்கிறேன். போட்ட உடனே நல்லா சீக்கிரம் வறுபட்டுரும் கடலை மாவு. அதுவும் நெய்யில் நல்லா வறுபடணும். பாருங்கள், வறுபட்ட உடனே எப்படி பொங்கி மேலே வருது பாருங்கள். ஸ்டவ்வை நல்லா மீடியமாக வச்சுக்கோங்க. ஸ்டவ்வை நல்லா பெருசாக வைக்கக்கூடாது ஸ்டவ்வை. நம்ம ஸ்வீட் செய்யும் போதெல்லாம் பக்குவமாக செய்யணும். ஸ்டவ்வை கட கட கடன்னு செஞ்சிங்கன்னா சீக்கிரம் வறுபட்டுரும். பொறுமையாக தான் வறுபடணும். பார்த்திங்கன்னா பாசிப்பருப்பு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். பக்குவமாக வந்துருச்சு. இந்த பாசிப்பருப்பை போட்டுக்கலாம். பாட்டி ஊற்றின மாதிரியே தண்ணி ஊற்றுங்க.
இப்படி சலசலன்னு தான் வரணும், கெட்டியாக வரக்கூடாது. 3 டம்ளர், ஒரு டம்ளருக்கு 3 டம்ளர் ஊற்றுனீங்கன்னா கரெக்டாக இருக்கும். கொஞ்ச நேரம் பருப்பு போட்டுட்டு எல்லாம் ஒன்றா பைண்டிங் ஆகிறதுக்கு நல்லா கிளறி விடணும். உடனே வெல்லத்தை போட்டுறக்கூடாது. இப்போ பார்த்திங்கன்னா ஒன்றா எல்லாம் பைண்ட் ஆகிடுச்சு பாருங்கள். ஒட்டுறதில்ல, அப்படியே வருது பாருங்கள், ஒட்டாமல் வருது பார்த்தீங்களா வானொலியில். அந்த டைமில் வெல்லத்தை போட்டுருங்க. நான் ப்ரௌன் சுகர் தான் போடுறேன். நான் 150 கிராம் போட்டிருக்கேன். நீங்கள் வேணால் 200 கிராம் போட்டுக்கோங்க. இப்போ நுணுக்கி வச்ச ஏலக்காயை போட்டுக்கிறோம். கொஞ்சம் அதுக்கு மேலே எடுத்து வச்சுக்கோங்க. எல்லாமே கரெக்டாக எடுத்து வச்சுக்கோங்க. கிண்ணத்தில் எடுத்து வச்சுட்டு நெய்யாக இருந்தாலும் சரி எண்ணெயாக இருந்தாலும் சரி எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். வானொலி மட்டும் கொஞ்சம் கனமான வானொலியாக எடுத்துக்கோங்க. அது சீக்கிரம் அடி பிடிக்கும். கடலை மாவு ஆப்ஷன் தான், ஆனால் பாட்டி போட்டு செஞ்சுருக்கேன். ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்துச்சு. எப்பவும் சாப்பிட்ற உக்காரையோட அருமையான சுவையில் இருந்துச்சு. அதனால தான் பாட்டி உங்களுக்கும் ஷேர் பண்ணிக்கிறேன். கொஞ்சோண்டு ஒரு சிட்டிக்கு உப்பு போட்டுக்கலாம். உங்களுக்கு கலராக இருக்கணும்னா கலர் போட்டுக்கோங்க. எனக்கு வேண்டாம் கலர்லாம் வேணாம்னா இப்படியே விட்டுருங்க. எடுத்து வச்ச நெய்யே கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து ஊற்றிக்கோங்க. நான் 50 கிராம் எண்ணெய், வாசனை இல்லாத எண்ணெய், 50 கிராம் நெய். வெறும் நெய் ஊற்றினா கொஞ்சம் திகட்டுற மாதிரி இருக்கும். அதனால் ரெண்டும் ஊற்றினோம்னா கொஞ்சம் ஈரமாகவே எப்போ பார்த்தாலும் கொஞ்சம் நல்லா சலசலன்னு இருக்கும். எண்ணெயும் நெய்யும் கலந்து ஊற்றினோம்னா கெட்டி ஆகாது. அதுதான் எல்லாத்தையும் ஊற்றிட்டேன் பாட்டி, போதும். அதுக்கு மேலே ஊற்றாதீங்க.
ஸ்டவ்வை ஸ்லோவாக வைங்க. பாட்டி ரொம்ப ஸ்லோவாக வச்சுருக்கேன் பாருங்கள். ஒட்டாது. இந்த ஒட்டாத வரும்போது ரெடி ஆயிடுச்சு. இது ஒட்டக்கூடாது, கீழே கீழே மட்டும் ஒட்டவே கூடாது. பார்த்திங்கன்னா ஒட்டவே இல்லை. இந்த மாதிரி ஒட்டாமல் இருக்கணும். எப்படி வருது பாருங்கள். இந்த மாதிரி திரண்டு வரணும். இப்போ என்ன பண்ணுங்க, அது கூட முந்திரி பருப்பு போட்டுக்கலாம். பாட்டி கொஞ்சோண்டு பாதம் திருகி வச்சுருக்கிறேன், அதையும் கொஞ்சம் போட்டுக்கிறேன். அது ஆப்ஷன் தான், வேணும்னா போடுங்க. ரொம்பவே அருமையாக இருக்கும் அந்த உக்காரை சாப்பிட்றதுக்கு. பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு. அப்படியே ஒட்ட மாட்டுது பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு மேலே வைக்க வேண்டாம், ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். சர்விங் பவுலில் மாற்றிடலாம். பாருங்கள், ஒட்டக்கூடாது. ஒட்டுன்னா ரெடி ஆகலைன்றது. நம்ம சமைச்ச பொருள் ரெடி ஆகலை. நான் ஒட்டவே இல்லை பாருங்கள். ஒட்டக்கூடாது. வானையில் ஒட்டலைன்னா நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இது வந்து பேச்சுலர்ஸ் கூட செஞ்சு நம்மளுக்கு சாப்பிடணுன்னு உங்களுக்கு ஆசையாக இருந்தால் அழகாக செஞ்சு சாப்பிடலாம். இப்படி ஒரு கரண்டி எடுத்துக்கோங்க, ஸ்பூன் எடுத்து கீழே வச்சிடலாம். அழகாக வரும் பாருங்கள். நீங்கள் ரெடியாக செஞ்சிட்டிங்கன்னா உங்களுக்கு அழகாக வரும் பாருங்கள். எண்ணெய் தடவே வேண்டாம், நம்ம ஊற்றின எண்ணெயே கரெக்டாக இருக்கும். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. பார்த்திங்கன்னா எவ்வளோ அழகாக ரெடி ஆயிடுச்சு பார்த்தீங்களா? இப்படி எடுக்கும்போது கரெக்டாக வரணும். பார்த்திங்கன்னா இந்த உக்காரை நீங்களும் செஞ்சுட்டு பாட்டிக்கு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ரொம்பவே வாயில் வச்ச உடனே கரைஞ்சிரும், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். பாட்டி போட்ட மாதிரி ஒரே ஒரு ஸ்பூன் கடலை மாவு போடுங்க, அது ஆப்ஷன் தான். உங்களுக்கு பிடிச்சா போடுங்க, பிடிக்கலைன்னா நான் ட்ரை பண்ணி பாருங்கள் ஒரு தடவை, ரொம்பவே அருமையாக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு உங்கள் குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுத்து அசத்துங்க. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். Thank you. பாட்டிக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.